அதிகாரம் கொண்டவங்க தானே, வந்து எடுத்துருங்க. இதெல்லாம் சும்மா தேவையில்லாது வளத்தை சுரண்டி கொழுக்கிறது. அது நேரடியாக வேதாந்தா வந்து அனில் அகர்வால் கொண்டு வந்தால் தெரிஞ்சிரும்ட்டு வேற பேரில் இறக்குறது. இது எப்படி எடுக்க போகிற முதலாளியார்? மண்ணின் வளம் மக்களுக்கானது, அது எப்படி தனிப்பெரும் முதலாளி கொடுப்ப? எப்படி கொடுப்ப? ஏற்கனவே அங்கே இருந்த கிரானைட் கற்களை, தங்கத்தை விட விலை மதிப்பு உள்ள கற்களை எல்லாம் வெட்டி எடுத்து கொதறி போட்டு வச்சிருக்க. வெறி நாய் சேலை துணியை கட்டிச்சு கொதறும்ல, அப்படி கொதறி போட்டிருக்காங்க நிலத்தை. வாங்கல ஒரு தடவை என்னோட வாகனத்தில் பயணம் பண்ணுங்கள், ரெண்டு கரையில எப்படி குவிச்சு வச்சிருக்காங்க மலையை. தாயின் மாற அறுத்து விற்கிறவனை உலகத்தில் நீங்க பார்த்துருக்கீங்களா? தாயின் மாற அறுத்து விற்கிறவனை இங்கதான். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அங்கே இப்படி இருக்குது? கல்குவாரி கல்குவாரி நாங்கள்லாம் க்ரஷர் வச்சுருக்கோம், நாங்கள்லாம் க இது இது கல்குவாரி டெண்டர் எடுத்திருக்கோம். அப்படி குவாரி அதிபர்கள் எந்த எந்த மாநிலத்தில் இருக்கிறாங்க? குவாரி அதிபர்கள் இங்கே தான். எந்த மாநில முதலமைச்சர்களுக்கு?